இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஆவியில் வேக வச்சு செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. இது வந்து ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம். செய்கிறது ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோவில் பார்க்கலாம்.
வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம சிம்பிளாக ரொம்ப டேஸ்டியான பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், இது ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.
வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur multi craft channel.
First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு நம்ம பாசி பருப்பு எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் சிறுபருப்புன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்த்து நல்லா 2 முறை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், 2 முறை கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இது 1 மணி நேரம் நல்லா ஊற விட்டுடலாம். மூடி போட்டு மூடி 1 மணி நேரம் இதை அப்படியே ஊற விட்டுடலாம். இப்போ 1 மணி நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு நல்லாவே ஊறி வந்திருக்கு. பார்த்திங்கன்னா பருப்பு இப்படி ரெண்டாக உடையுது பாருங்கள். இதில் இருக்கிற தண்ணியை நல்லா முழுமையாக வடித்து எடுத்துடலாம். இப்போ இது நல்லா தண்ணியை வடித்து ஒரு ஃபில்டரில் சேர்த்துட்டேன். இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சு வரட்டும். அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வெல்லத்தை கரைச்சிக்கலாம். நாம் பருப்பு எடுத்த அதே கப்பில் 1.25 கப் அளவுக்கு வெல்லத்தை சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாகுபதம் கம்பி பதம் எதுவும் தேவையில்லை, வெல்லம் மட்டும் கரைஞ்சால் மட்டும் போதும். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா கைவிடாமல் இது மாதிரி கலந்து கொடுத்தீங்கன்னா நமக்கு ஈஸியாக கரைஞ்சி வந்துடும். அவ்வளோதான், வெல்லம் முழுமையாக கரைஞ்சிருச்சு. நம்ம இதை வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சு வந்துருச்சு. நம்ம இதை மிக்சி ஜாருக்கு மாற்றி இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா ஒருக்கா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு கேக் ட்ரேயில் வந்து நெய் தடவி வச்சுருக்கிறேன், இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து வேறு ஏதாவது இந்த மாதிரி ட்ரே இல்லைன்னா ஏதாவது ஒரு தட்டில் கூட நம்ம நெய் தடவி இந்த மாதிரி இதை போட்டுக்கலாம்.
இப்போ இது இந்த மாதிரி சமன் படுத்தி கொடுத்துட்டு நாம் இதை இட்லி பாத்திரத்தில் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். 2 கப் தண்ணி சேர்த்து நான் இட்லி பாத்திரத்தில் கொதிக்க வச்சுருக்கிறேன். அதில் இதை வச்சிடலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி இட்லி பாத்திரத்தை மூடி ஒரு 15 நிமிஷம் இதை நல்லா வேக விட்டுடலாம். இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இது ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா வந்திருக்கு. வெந்துருச்சா இல்லையானு இந்த மாதிரி ஒரு கத்தியை உள்ளே விட்டு பார்க்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இது வெளியே எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா முழுமையாக ஆறி வரட்டும். ஆறுனது நம்ம சின்ன சின்ன டியூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து முழுமையாக ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன டியூப்ஸாக கட் பண்ணியிருக்கிறேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நம்ம நெய் சேர்த்ததுனால கொஞ்சம் ஒட்டாமல் வரும் எல்லாமே. இப்போ இதை நம்ம பல்ஸ் மோடில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம ஏற்கனவே காய்ச்சி வடிகட்டின வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெள்ளை கரைசலை சேர்த்துட்டு இது நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். இப்போ நல்லா கொதிச்சு வருது. நம்ம ஏற்கனவே பவுட்ரு பண்ண மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணல, அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா மசிச்சுட்டு விட்ட மாதிரி நல்லா இதை கலந்து கொடுக்கணும். இப்போ இது கூட வந்து நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் கொஞ்சமாக நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தடுக்கா பேனில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் நல்லா மெல்ட் ஆகட்டும். நெய் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ நாம் இது கூட கொஞ்சமாக முந்திரி திராட்சை சேர்த்து இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுத்த நம்ம முந்திரி திராட்சையை இதில் கொட்டி மறுபடிக்கும் நம்ம இதை நல்லா கலந்து கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முந்திரி திராட்சை நல்லா வறுத்து கொட்டி நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் நல்லா நல்லா இப்படி பிரிஞ்சு வருது. பார்த்தீங்கன்னா தெரியும், கடாயில் நல்லா ஒட்டாமல் நல்லா பிரிஞ்சு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெளியே எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய மகிழம்பூ புட்டு ரெடி ஆயிடுச்சு. இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி பவுலில் போட்டு கொடுத்தோம்னா நம்ம குழந்தைங்க நல்லா சாப்பிட்டுக்குவாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.